அதை உள்ளுணர்வு போயிடாம இருக்குன்னு சொல்றீங்க.
இல்லை, உள்ளுணர்வுங்கிறதுமே கூட நீங்கள் எதையோ ஒன்று கற்பனை பண்ணிடுறீங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, நீங்கள் மோசமான உணர்வுலே இருந்தாலே அதான் நல்ல உணர்வு. நீங்கள் ஒரு உங்களுக்கு அருவருப்பான உணர்வுலே நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நல்ல உணர்வு தான். அப்படி எடுத்துக்க வேண்டியது. இதுக்கப்புறம் வேற ஒன்றுமே நீங்கள் இதுக்கு பெட்டர் சாய்ஸ்ன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இருக்கிறது தான் ஃபைனல்ங்கிற மாதிரி. ஆமாம், ஆமாம். அதை அதை வந்து அதுக்கு புறக்கணிக்கிறாதபடி அதை எடுக்கிறதுனால, அதை அப்படியே ஏற்றுக்கிடுறதுனால அதை தவிர வேற ஒன்றுமே இல்லைங்கிற நிலைக்கு வந்துடுறீங்க. ஏன்னா அது அதுக்கு அப்புறம் நீங்கள் வேற ஒன்றும் நீட்டு நீங்கள் கற்பனை பண்ணலை. கற்பனை பண்ணாததுனால நீங்கள் இருக்கிற ஏற்று தான் ஆகணும். அந்த நிலைக்கு வந்துடுறீங்க. வேற இதுக்கு வேற ஒன்றுமே இல்லை, இதுக்கு அந்நியமாக இருக்கு இல்லைங்கும் போது நீங்கள் அதுதானே ஏற்று தானே ஆகணும். அந்த நிலைக்கு வந்துடுறீங்க. அப்போ உங்களை நீங்களே ஏற்றுக்கிடக்கூடிய நிலைக்கு வந்துடுறீங்க.
என்ன புது எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள்.
ம்
அஞ்சு வயசாச்சு.
ம்
இப்போ இன்ஸ்டாகிராம் வெளியெல்லாம் நடக்குதுங்க.
ஆமாம்.
சாதாரணமாக சொன்னால் நாற்பது வயசு என்ன உடம்பு செக்அப் பண்ணீங்க, அது பண்ணீங்க, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்க போங்க வாங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி இது நமக்கு வந்து என்ன வந்து என்ன ஆகிய நமக்கு என்ன ஆகும் ஏதாகும் அப்படிங்கிற மைண்ட் வந்து ரொம்ப இதாக இருக்குது.
ம்
கடைசியில் ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒன்றுமே இல்லை.
ம்
இப்போ லாஸ்ட் மந்த் அப்படி தான் ஆச்சு.
ம்
ஒரு மாதிரி ஃபிட்னஸ் மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கே தெரியுது.
ம்
பட் வந்து சரி நம்ம நல்லா தான் இருக்கு, நம்ம உடம்புல எந்த விதமான குறை இல்லை அப்படின்னு தெரியுது.
ம்
ஆனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம்னா டாக்டர் பார்த்துட்டு பைல்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்னு உடனே இசிஜி எடுக்கணும் சேர்த்தீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
சார் எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் நார்மலாக அழியல அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிஸ்னஸ் இதுக்கு பண்ணுறாரு.
ம் ம்
இசிஜி இருந்துச்சு, இசிஜி நார்மல், ப்ரெஷர் நார்மல்.
ம்
நீங்கள் எந்த ஒரு நான் கும்பகோணத்தில் பாருங்க, உங்கள் எந்த ஒரு நாள் திருச்சி இல்லை திருச்சி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற்றிங்க, விறுவிறுன்னு ஏற்றுறேன்.
ம் ம்
என்ன சார் நான் ஊருக்கு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
ம் ம்
ஐயோ நீங்கள் இப்போலாம் போகக்கூடாது. இல்லை சார் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படிங்கிற அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு. ஆனால் எனக்கு நான் சாதாரணமாக நான் டிரைவிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
செலெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப சரி நமக்கு ஏதாவது நான் இந்த மாதிரி ஏதாவது அவருக்கு என்ன மாதிரி என்ன வருது.
ம் ம் ம்
பட் நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சி அந்த சீட் போட்டோம்ல நினைப்பேன்.
ம்
இந்த எண்ணங்கள்
அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நீங்கள் ஒரு ஒரு நாளைக்குள்ள வரவு செலவு கணக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்
கணக்கு எழுதிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களை அறியாமலேயே நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி உங்களை அறியாமலேயே சிந்தனை ஓடிடுது, ஓடிக்கிட்டு இருக்கு. அது உங்களை அறியாமலே வந்துட்டுருது.
ஆமாம் ஆமாம்
வந்துட்டு சொன்னால் என்ன ஆயிருந்துச்சுன்னா உங்கள் கணக்கு போடுறது பாதியில் நின்று போயிடுது. ஒரு திடீர்னு சொல்லி என்ன பண்ணிடுறீங்க, கணக்கு பாதியில் நின்று போச்சேங்கிறத ஒரு ஒரு நீங்கள் ரெக்கலெக்ட் பண்ணிடுறீங்க. பண்ணின அவசரத்தில் உடனே அந்த சிந்தனையிலேருந்து மறுபடியும் இங்கே வந்துடுறீங்க. அப்போ அது என்னன்னா நீங்கள் சிந்தனை எங்கேயோ போகுதுங்கிறது கண்டுபிடிச்ச மாத்திரத்தில் நீங்கள் உங்களுடைய வேலைக்கு நீங்கள் ரிட்டர்ன் ஆயிடுறீங்க.
வந்துடும் வந்துடும்.
இப்போ சப்போஸ் வந்து இப்போ நீங்கள் அங்கே சிந்திக்கிற சிந்திய சிந்தனையிலேயே ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணணுங்கிற ஒரு முடிவே அந்த சிந்தனையை உங்களுக்கு காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி காட்டும் பொழுது நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அவர் சிந்தனையே கணக்கை போட்டுட்டோங்கிறது தெரிஞ்சாலுமே கூட அந்த சிந்தனை காட்டுன ஒரு இடத்து பக்கத்தில் நீங்களாவும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். சில இதுகள் வந்து இப்போ உதாரணமாக நாளைக்கு ஒரு வேலையை நீங்கள் செய்யணும்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அது சம்மந்தமான சிந்தனை வரும்பொழுது ஆமாம் அந்த வேலையை நம்ம செய்யத்தானே செய்யணும்னு சொல்லி நீங்களே மனப்பூர்வமாக அந்த சிந்தனையை வந்து நீங்கள் வரவேற்றுக்கிடுறீங்க.
ம்
அப்போ வந்து உங்களை அறியாமலே வந்த சிந்தனையை வந்து அப்புறம் நீங்களாவும் க வில்ஃபுல்லாகவும் வரவேற்றுக்கிடுறீங்க. அப்படி வில்ஃபுல்லாக வரவேற்றதுனால பிறகு என்னன்னா அந்த சிந்தனை வந்து உங்களை ஒரு அதனுடைய தாக்கம் உங்கள் மேலே ஏறிடுது. அப்போ நீங்கள் வந்து உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்ட எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் கூட நீங்களாக மனப்பூர்வமாக அந்த சிந்தனையோட நீங்களும் ஒத்துழைச்சி அந்த சிந்தனைக்கு உயிர் கொடுத்துட்றீங்க. உயிர் கொடுத்தனால தான் உங்களுக்கு அது வந்து இதாயிருது. இப்போ முதல்ல வர சிந்தனை வந்து நீங்கள் கணக்கு போட்டுருக்கீங்க, உங்களை அறியாமலே வருது. கண்டுபிடிச்ச நிமிஷத்துல இந்த சிந்தனை போயிடும், நீங்கள் பாட்டு வேலைக்கு போயிருவீங்க. அப்போ அது உங்களை அறியாமலே வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டாம். உங்களை அறியாமலே வர்றது வந்து உங்களை அறியாமலே வர்றதுன்னே எடுத்துக்கலாம்.
அறியாமையே எனக்கு எண்ணங்கள் வந்து
அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், நீங்களும் அதுக்கு மட்டும் ஒரு ஏன் வருதுன்னு நினைக்க வேண்டாம். அந்த வர்ற சிந்தனைக்கு நீங்களும் உயிர் கொடுத்து நீங்களும் கூட சேர்ந்து சிந்திக்க வேண்டாம்.
இல்ல
அதுவாக வந்துட்டுன்னு சொன்னால் அதுவாக வந்துட்டுன்னு சொன்னால் வந்துட்டு போட்டோம். நீங்களாக கான்ட்ரிபியூட் பண்ணி அதுக்கு எனர்ஜி கொடுக்க வேண்டாம். இந்த சிந்தனை கையில் எடுத்து ஆமாம் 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 பின்னாலே நம்ம போக வேண்டாம்.
அது பின்னாடியே போகணும்.
அது உங்களை
அப்படிதான் ஓட்டிட்டு இருக்கேன். எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல்ல இருக்கு.
அது உங்களை அறியாமலே வந்துட்டுன்னு சொன்னால் அது உங்களை அறியாமலே வருதுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
ஆமா, இல்ல அதனால உடம்புகள் வந்து பாதிப்பு வந்து இதாகுது.
இல்லை அது அதான் நீங்கள் வந்து அதுக்குள்ளே கான்ட்ரிபியூட் பண்ணும் பொழுது அது இப்போ உங்களுக்கு ஏதோ சில பல்ஸ் இறங்குதுங்கிறீங்க இல்லையா, அது நீங்கள் அது நீங்கள் சொன்ன நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணோன்னா சரி.
நான் சொல்லல, எனக்கு தெரியும் நான் நல்ல கண்டிஷனா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மனசு இந்த இது பாடியும் செயல்பட.
இல்ல அவரு சொன்னாலும் எனக்கு வந்து நல்ல
இல்லை நமக்கே வந்து அது இப்படி வந்திருக்குமோ அப்படி வந்திருக்குமோன்னு எந்த ஒன்று சொல்லும் பொழுது நம்ம பாடியுமே ஒரு ரத்தமாக ரியாக்ட் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால அப்படி கூட வரும் அது.
அவன் அதான் அப்படியே எல்லாமே இதாயிடுச்சு. அந்த எண்ணங்கள் வந்து வருது அடிக்கடி இந்த மாதிரி.
சரி சரி சரி, அது அது போக்கில் வருதுங்கிற மாதிரி.
நம்மளோட கண்ட்ரோல தான் சுற்றி இருக்கிறவங்க இவ்வளோ வயசாயிடுச்சு செக்அப் பண்ணிக்கிட்டோம்
இல்லை அது பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் பண்ணுங்க, அது ஒரு விஷயம். ஆனால் அது வந்து நீங்கள் உங்களை அறியாமலே அதை எதிர்த்து நீங்கள் போராடிட்டு கிடக்க வேண்டாம். உங்களை அறியாமலே வரக்கூடிய சிந்தனை வந்து அது போக்கில் வருது. உண்மையிலேயே அது உங்களுக்கு ஒரு ஒரு செக் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் காட்டுச்சுன்னு சொன்னால் செக் பண்ணிருங்க, அவ்வளோதான். பிறகு அதை அப்படியே விட்டுருங்க. சப்போஸ் அதையும் மீறின பிறகு அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தால் அது உங்களுக்கு விட்டுருங்க. அதை நீங்கள் நீங்களா அது பொறுப்படுத்திக்கணும். அது உங்களே சொல்லட்டும்னு சொல்லி விட்டுருங்க. அது ம்
ஐயா சுகர்னு தெரிகிற வரைக்கும் ஒரு மனிதருக்கு ஏதோ வியாதி நீங்கள் சுகர்னு வச்சுக்கங்களேன், அவர் சர்க்கரை வியாதின்னு அவருக்கு தெரிகிற வரைக்கும் அவர் நார்மலாகவே இருக்கார்.
ம் சரி. ம் ம் சரி.
ஏதோ ஒழுங்கா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஒரு சும்மா கண்ணாடி கேள்விப்பட்ட உடனே அந்த செகண்ட்லேருந்தே அவர் வந்து அதிகாரங்கிற ஒரு இதுக்குள்ளே சிக்கிறார்.
ம் ம்
ஒரு ட்ரீட்மெண்ட் போக இவன் இன்னும் அவன் மைனஸ்லேயே போயிருக்கார்.
போயிட்டு இருக்கார் போயிட்டு இல்லை, அது எல்லாமே வந்து இவர் அது கொஞ்சம் உயிர் கொடுத்துறாரு, அந்த சிந்தனைக்கே உயிர் கொடுத்துட்றாரு. அது அது போக்கில் ஈஸியாக எடுத்துக்கிட்டான்னு சொல்லி சொன்னால் அந்த அதுக்கு உயிர் கொடுக்கறதில்ல, அந்த சிந்தனைக்கு உயிர் கொடுக்குறது
அவன் சுகர் இருக்கு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் போகிறது அதை எடுத்துக்கிட்டாங்க, அது அவரை பெரிய அளவு பாதிக்கிறது.
இல்லை. அது வந்து நம்ம வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது இப்போ நாம சொல்கிறது என்னன்னு சொன்னால், அது நம்ம இயல்புபடி நமக்கு எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டோங்கிற மாதிரி அதை எடுத்துக்கிடும். சப்போஸ் வந்து நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினாலுமே கூட அதுலேருந்து விடுபடணும்னு நினைக்க வேண்டாம். அந்த அந்த எண்ணம் வருது, ஒரு பயத்தை ஏற்படுத்துது, அது என்ன வேணாலும் ஏற்படுத்திட்டு போட்டோங்கிற மாதிரி அதையும் நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம். அந்த ஏன்னா நம்ம இயல்புக்கு தகுந்த அனுபவங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு போயிடும்.